Tnpsc நண்பர்களுக்கு வணக்கம். போன வீடியோல குடியரசுத் தலைவருக்கான ஷார்ட்கட் பார்த்தோம். இந்த வீடியோல துணை குடியரசுத் தலைவருக்கான ஷார்ட்கட் பார்க்க போறோம். மறக்காம குறிச்சு வச்சுக்கோங்க. 10 ஆர்டிகல்ஸ் லட்டு மாதிரி இருக்கு. சரத்து 63ல இருந்து 73 வரைக்கும் துணை குடியரசுத் தலைவர் பத்தி சொல்லுது. ஷார்ட்கட் சொல்ற குறிச்சு வச்சுக்கோங்க. ராதாராஜ் இல்லாத போது தேர்தல் களத்துல காளி உண்மையை சொல்லியிருந்தா மன்னிச்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னா 10 ஆர்டிகல்ஸ் வந்துரும். சரத்து 63வது என்ன சொல்லுதுன்னா, துணை குடியரசுத் தலைவர் நாட்டுக்கு தேவை அப்படின்னு சொல்லுது. இதுல ராதா அப்படின்னா முதல் தலைவர் ராதாகிருஷ்ணன் குறிக்குது. சரத்து 64 பதவி வழியில் மாநிலங்களவையின் தலைவராக பதவி வகிப்பார். மாநிலங்களவை அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ராஜ்யசபான்னு கூட சொல்லலாம். சரத்து 65 குடியரசுத் தலைவர் இல்லாத போது துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவர் பதவி வகிப்பார். சரத்து 66 தேர்தலை பத்தி சொல்லுது. இதுல மிக முக்கியம் அப்படின்னு பார்த்தா குடியரசுத் தலைவர் தேர்தல்ல எம்எல்ஏ பங்கு பெறுவாங்க. ஆனா துணை குடியரசுத் தலைவர் தேர்தல்ல பங்கு பெற மாட்டாங்க. சரத்து 67 பதவி காலத்தை பத்தி சொல்லுது. துணை குடியரசுத் தலைவர் பதவியேற்ற நாளிலிருந்து 5 ஆண்டுகள் சொல்லலாம். சரத்து 68 காலி இடத்தை நிரப்புதல். காலி இடம் அப்படிங்கிறது பதவி இறப்பு, பதவி விலகல், பதவி நீக்கம் காரணமா காலியாகும், அதை பத்தி சொல்றது. சரத்து 69 பதவி பிரமாணம் பத்தி சொல்லுது. குடியரசுத் தலைவர் முன்னிலையில் பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்கிறார். சரத்து 70 என்ன சொல்லுதுன்னா, குடியரசுத் தலைவரின் செயல்பாடுகள், அவருடைய பணிகள் என்று கூட சொல்லலாம்.
சரத்து 71 என்ன சொல்லுதுன்னா, குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவருடைய தேர்தலை பத்தி சொல்லுது. இதுக்கு முன்னால 54.66 இது தனித்தனியா தேர்தலை பத்தி சொல்லும்.
சரத்து 72 என்ன சொல்லுதுன்னா, குடியரசுத் தலைவரின் மன்னிக்கும் அதிகாரத்தை பத்தி சொல்லுது.
கடைசி சரத்து என்ன சொல்லுதுன்னா, 73வது அதிகார நீட்டிப்பு அப்படின்னு சொல்லலாம். அதிகார நீட்டிப்புன்னா உச்சபட்ச அதிகாரத்தை பற்றி சொல்றது. மொத்தம் 10 ஆர்டிகல்ஸ் தெளிவா படிச்சிட்டோம். இது மாதிரி வீடியோ தொடர்ந்து வர எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.